ராசி சக்கரத்தில் நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் அந்த கடகராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க ஒரு உயர்ந்த லட்சியவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு இலக்கை டார்கெட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த இலக்கை அடையிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. ஏமா எல்லா ராசிக்காரங்களும் அதை நோக்கி தான் பயணிக்கிறோம். ஆனால் கடகராசி அன்பர்கள் மட்டும் ரொம்ப திறமைசாலி. ஏன்னா மற்ற ராசிக்காரங்களாம் போராடுவீங்க, உழைப்பீங்க, உழைப்பை அதிகமாக போடுவீங்க. ஆனால் அந்த அச்சீவ்மெண்ட் அடைய முடியல அப்படின்னா ரிட்டனு, சரி வேறு ஏதாவது பார்க்கலாம், இதில் வருமானமே வரல, வேறு ஏதாவது தொழில் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. ஆனால் இந்த கடகராசி என்பர்கள் ஒரு டார்கெட் பண்ணிட்டாங்க, ஒரு லட்சியத்தை அடையணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை நோக்கி பயணிக்கக்கூடியவங்களா இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக தான் இருப்பாங்க, ரொம்ப திறமையாக செயல்படுவாங்க, நல்ல ஒரு திறமைசாலிகளாகவும் நல்ல ஒரு புத்திசாலிகளாகவும் இருப்பாங்க. சகஜமாக எல்லாருக்கிட்டையும் பழகுவாங்க. எளிதில் மற்றவங்க சொல்ல வர விஷயத்தை புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ளவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தில் இவங்க இறங்குறதா இருந்தாலும் எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை கேட்பாங்க. அந்த ஆலோசனை கேட்டதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த முடிவை மாற்றிக்க மாட்டாங்க கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப திறமைசாலிகளாகவும் ரொம்ப புத்திசாலிகளாகவும் இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் நண்டோட பிடி மாதிரி விடாப்புடியாக நின்று வெற்றி பெறக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தாய் பாசத்துக்கு ஒரு நிகரான பாசத்தை காமிக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள். ஜல ராசி, இவங்களுக்கு கற்பனை திறனும் அதிகம், தாய் பாசமும் அதிகம், நல்ல ஞாபக சக்தியும் உடையவங்க. பழகிறது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் கடினம். ஆனால் பழகிட்டோம் அப்படின்னா அவங்கள விட்டு பிரியவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப நம்பிக்கையானவங்களா இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அடிக்கடி இவங்க ஏமாந்த போகிற ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படும். நிறைய பேர்த்து மேலே நிறைய பாசமாகவும் அன்பாகவும் இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து ஒரு சில இடத்துல ஏமாந்துருவாங்க. எதனால் அப்படின்னா கொஞ்சம் பிடிவாத குணமாக இருப்பாங்க. தியாக மனப்பான்மை இவங்களுக்கு அதிகம். ஆனால் ஒருத்தர்கிட்ட ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவங்களா இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். கள்ளங்கபடம் இல்லாமல் ஒரு வெகுளித்தனமாக எல்லாருக்கிட்டையும் பழகக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பொறுமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா பிரபஞ்சம் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையுமே கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையிலேயே ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு திருப்பு முனை இந்த காலகட்டத்தில் ஏற்பட போகுது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் வீட்டில் கும்பராசியில் வந்து உங்களுடைய ராசி அதிபதி அமர்ந்திருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். 8ஆம் இடம் அப்படிங்கிறது நீண்ட ஆயுளை குறிக்கக்கூடிய ஒரு இடம், திடீர் நிகழ்வுகளை குறிக்கக்கூடிய ஒரு இடமாகும். அந்த இடத்துல கூட்டு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால வாழ்க்கையில முக்கியமான முடிவுகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கடகராசி என்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். கணிக்க முடியாத வேகத்துல இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நகர்வுகள் இருக்கும். அதனால நல்ல ஒரு வேகமுள்ள ஒரு நபராக இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்கள் வலம் வர போறீங்க. நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுங்க. அலட்சியம் வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்திலையுமே கவனமா இருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில திடீர் திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல கும்பராசியில இருக்கிறது ஒரு சில திடீர் மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பிப்ரவரி மாதம் 23 வரை இந்த நிகழ்வுகள் இருக்கும். யோகக்காரகனான செவ்வாய் 7ஆம் வீட்டில் உச்சம் பெறுவது, கூட்டாளர்களை கையாளும் போது ரொம்ப திறமையா இந்த காலகட்டத்தில் கையாண்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம். செவ்வாய் ராகுவோடு 8ஆம் வீட்டில் இணைந்து இந்த காலகட்டத்தில் பயணிக்கிறதுனால சற்று தீவிரமாக ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. ஒரு தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், குடும்பத்திலேயே ஆகட்டும், ஒவ்வொரு விஷயத்திலுமே கொஞ்சம் தீவிரமாக இறங்குவீங்க. இதை டக்கு டக்குன்னு செய்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். புதிய முயற்சி எல்லாமே இது இந்த காலகட்டத்தில் தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். ஏதாவது தொழிலில் கூட சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்ட கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 7ஆம் வீட்டில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் 8ஆம் வீட்டுக்கு பயணிக்க போகிறார். சூரியன் வந்து 7ஆம் வீட்லேயும் அதுக்கப்புறம் 8ஆம் வீட்டுக்கும் மாற இருக்கிறார். புதன் 8ஆம் வீட்டில் கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார். குரு 12ஆம் வீட்டில் மிதுன ராசியில் இருக்கிறார். ராகு 8ஆம் வீட்டில் கும்பராசியில் இருக்கிறார். இந்த கூட்டு கிரகங்களுடைய சேர்க்கை 8ஆம் வீட்டில் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். குறிப்பாக கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் 7ஆம் வீட்டில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால பேசும்போது வார்த்தையில கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. புதுசாக ஒப்பந்தம் போட போறீங்க அப்படின்னா 1க்கு 2 முறை கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒப்பந்தம் போடுங்க கூட்டு தொழில் செய்கிறவங்க. அதே மாதிரி கூட்டாளிகளால் சின்ன சின்ன இடைஞ்சல்கள், பேச்சில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். அலுவலகம் தொடர்பாக நீங்கள் ஒரு சில பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் இறங்குங்க. அதே மாதிரி ஒரு காப்பீடு போட போகிறீங்க, ஒரு தணிக்கை செய்ய போகிறீங்க உங்களுடைய கம்பெனி அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஒவ்வொரு விஷயத்தையுமே இந்த காலகட்டத்தில் ரகசியங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். குடும்ப ரகசியமாகட்டும், அலுவலக ரகசியமாகட்டும், இந்த கடகராசி என்பவர்கள் வெளிநபர்கிட்ட அதிகம் வந்து பகிர்ந்துக்க வேண்டாம். அது உங்களுக்கு ஒரு சில இடத்துல மனவேதனையை கொடுத்துரும். முடிந்த அளவுக்கு குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் வெளியில் சொல்ல வேண்டாம். அது உயிர் தோழனாக இருந்தாலும் சரி, வெளியில் சொல்லாமல் இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். நிதி ரீதியாக பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். கேது பகவான் இரண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். லாபம் ஒரு பங்கு அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதன் மூலியமா நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். அதுக்கப்புறம் 1ஆம் வீட்டுக்கு மாறும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். செலவுகள் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். பண விரயங்கள் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும் அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் 8ஆம் வீட்டில் வலுவாக இருக்க கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உழைக்காம வரும் செல்வத்தை குறிக்கக்கூடியது. பாரம்பரிய சொத்து மூலியமா ஏதாவது வருமானம், காப்பீட்டு தொகை மூலியமா ஏதாவது ஒரு வருமானம், அதே மாதிரி வருமான வரி மூலியமா ஏதாவது ரீஃபண்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் உழைக்காம ஏதாவது ஒரு சில விஷயங்கள் எக்ஸ்ட்ரா வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். பங்கு சந்தையில் ஏற்கனவே முதலீடு போட்டிருப்பீங்க, அதில் லாபம் கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திடீர்னு ஒரு சில இடத்துல இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். பேராசையை தவிர்த்துட்டு நமக்கான உழைப்புக்கான ஒரு பணம் கிடைத்தால் போதும் அப்படிங்கிற மனநிலையில் இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் ஏற்படாது. உழைக்காம கிடைக்கிற பணத்தினால ஒரு சில இடத்துல சின்ன சின்ன இடைஞ்சல்களும் கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். மிக முக்கியமான கிரகங்கள் 8ஆம் வீட்டில் இருக்கிறதுனால ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டு இருந்தவங்களுக்கு அந்த ஆரோக்கிய ரீதியாக இருந்த தொந்தரவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சூரியன், புதன், சுக்கிரன் 3 கிரகங்களும் அவரோடு கூட ராகு, செவ்வாய் இங்கே இணைந்து இருக்கிறதுனால ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு சின்ன சின்னதாக காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பெரிய பாதிப்புல இருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனை கொஞ்சம் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். பிப்ரவரி 23 அன்று செவ்வாய் 8ஆம் வீட்டில் ராகுவோடு இணைந்து பயணிக்கக்கூடிய காலகட்டம் என்பதனால விபத்து, வெட்டுக்காயம், தீக்காயம் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. வெளியில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த கடகராசி என்பவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனம் ஓட்டும் போது ரொம்ப நிதானத்தை கடைபிடிங்க. அதற்கான ஏதாவது ஒரு அறிகுறியாவது தென்படும், அலட்சியம் வேணாம். ஒவ்வொரு இடத்துலையும் கவனமாக இருங்க. முன்னோர்களை வழிபடுங்க, உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. கண்டிப்பாக ஏதாவது முன்னாடியே ஒரு அறிகுறி தெரிகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கும். அதை வச்சு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க முடியும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் சித்தர்கள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு எல்லாமே உங்களுக்கு அந்த அறிகுறியை காமிக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். 12ல் குரு இருக்கிறதுனால மருத்துவ பரிசோதனை அடிக்கடி செஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வரதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்கும் போது கொஞ்சம் கவனமாக இறங்குங்க. பிப்ரவரி 13 வரை செவ்வாய் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறதுனால, சூரியனும் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன சூடான விவாதங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். வாழ்க்கை துணைக்கிட்டே கூட சற்று கோபமாக இந்த காலகட்டத்தில் பேசுவீங்க. பிடிவாதத்தை விட்டுட்டு கொஞ்சம் அனுசரித்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி காணாமல் போன மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். ஈகோ பிரச்சனை கொஞ்சம் வரும். விட்டு கொடுத்து அனுசரணையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுங்க. அதே மாதிரி உங்களுடைய வண்டி வாகனத்தில் கூட ஒரு விநாயகருடைய சிலை படமோ அல்லது ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை வாங்கி உங்களுடைய வண்டிக்கு முன்னாடி ஒட்டி வைங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வேகத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.